உங்களின் அமெரிக்க பயணம் ஓய்வு நல்லபடியாக நிறைவு பெற்றது. அடுத்த கட்ட நடவடிக்கை.
அது தானா. வணக்கம். இப்போ அங்கே முன்னேற்பாடுகளுக்காக அமெரிக்கா சென்றிருந்தேன். நம்ம தக் லைஃபுடைய முன்னேற்பாடுகளுக்காக அதை முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன். இன்னும் 2 நாளில் உங்களை சந்திக்க வேண்டியிருக்கேன். நல்ல செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு அதுதான் செய்தி. ஏன்னா நான் கொண்டு வரல செய்தி, செய்தி இங்கேருந்து தான் உருவாக்கப்படணும். அதை நான் பேசிவிட்டு உங்களுக்கு நான் 2 நாளில் உங்களை எல்லாரையும் மீண்டும் சந்திக்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பணிகள்லாம் எப்படி சார் இருக்கு கட்சி சார்பில்?
நல்லா நடந்துகிட்டு இருக்கு, நல்லா நடக்குது.
கூட்டணி கட்சி விவகாரம் சம்பந்தமா ஏதாவது பேசிருக்கீங்களா?
அதான் 2 நாளில் சொல்கிறேங்கிறேன். நான்
இந்த காங்கிரஸ்ல ஏதோ போட்டியிட போறீங்க கமல்ஹாசன் போட்டியிட மாதிரி ஒரு தகவல்.
2 நாளில் சொல்கிறேன், அதான் இப்போ சொல்லக்கூடாது. நன்றி.
ஓகே, கூப்பிட்டு போங்க.
கீழே போனா.
Very good, very good.
Thank you sir. Thank you.